Hi friends, welcome to my Keep Saving YouTube channel. இன்றைக்கி நாம் வந்துட்டு ஒரு முப்பத்தோரு நாளில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த வீடியோ வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு தினக்கூலிக்கு தாம்மா போயிட்டுருக்கேன். ஸோ நான் வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ளே எப்படியோ ஒன்றும் வந்து சேமிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் சேமிக்கவே முடியல. அதனால் எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த சப்ஸ்கிரைபருக்காக வீடியோவாக இது இருக்கும். ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து மாத சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு இந்த சேவிங் டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஒரு மாதத்து எண்டில், அதாவது முப்பத்தோரு நாளில் உங்கள் கையில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும். அதுவும் ஈஸியாக தான் சொல்லியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சேவிங்ஸ் மெத்தட் வந்து நம்ம எப்படி சேவிங்ஸ் பண்ண போகிறோன்னா, தேர்ட்டி ஒன் டேஸ் நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ண போகிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த சேவிங்ஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம டெய்லி தான், சரிங்களா? ஸோ டெய்லி தான் நம்ம சேவிங்ஸ் பண்ண போகிறோம். ஒவ்வொரு நாளும் தான் நம்ம வந்துட்டு நம்ம சேவிங்ஸை பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம சேவிங்ஸ் பண்ணணுங்க. ஸோ இது நம்ம எவ்வளோ பணம் எடுத்து வைக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது அஞ்சு ரூபாய், சரிங்களா? ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டே அஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க, செகண்ட் டே வந்துட்டு பத்து ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க. அதாவது மல்டிபிள் ஆஃப் ஃபைவ், சரிங்களா? ஸோ இந்த ரேஷியோவில் தான் நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு பணமும் எடுத்து வைக்க போகிறீங்க ஒவ்வொரு நாளும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிட்டு வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு இன்னைக்கு மாதம் பிறந்தாச்சு, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேனா நீங்கள் இன்னைக்கு வந்துட்டு அஞ்சு ரூபாய் எடுத்து வைங்க. ஸோ செகண்ட் டே வந்து நீங்கள் பத்து ரூபாய் எடுத்து வைங்க. தேர்டு டே வந்துட்டு நீங்கள் ஃபிஃப்டீன் ருபீஸ் எடுத்து வைங்க. அதே மாதிரி ஃபோர்த் டே வந்து நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ், அதாவது இருபது ரூபாய் எடுத்து வைங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்துட்டு அஞ்சு ரூபாய் அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் என்னைக்கு எடுத்து வைக்க போறீங்களோ, அதாவது நீங்கள் பத்தாவது நாள் எடுத்து வைக்க போறீங்கன்னா மல்டிபிள் ஆஃப் ஃபைவ் அப்படி ஆட் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு அந்த நாளுக்கான சேவிங்ஸ் அமௌண்ட் வந்துடும், சரிங்களா? ஸோ நீங்கள் பத்தாவது நாள் வந்துட்டு ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்க போறீங்க. அதே மாதிரி நீங்கள் இருபது நாள் இருபதாவது நாள் நீங்கள் வந்துட்டு நூறு ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க. ஸோ நீங்கள் இது வரைக்குமே நீங்கள் ஈஸியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இருபது நாளுக்கு மேலே நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய மணி வந்துட்டு நூறுரூபா, நூற்றி பத்து ரூபாய், நூற்றி இருபது ரூபாய் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வைக்க வேண்டியதாக வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கும்போது முப்பதாவது நாள் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் முப்பதாவது மா நாள் வந்துட்டு நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சுருப்பீங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் அஞ்சு ரூபாய் அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு மல்டிபிள் ஆஃப் ஃபைவ் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது முப்பதாவது நாள் வந்துட்டு நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சுருப்பீங்க. ஸோ முப்பத்தி ஓராவது நாள் நீங்கள் எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடாது. நீங்கள் முப்பத்தி ஓராவது நாள் வந்துட்டு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு வரும்போது நீங்கள் எல்லாமே கால்குலேட் பண்ணி பாருங்கள். First day five rupees, second day ten rupees, third day வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ், இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு வரீங்க. முப்பதாவது நாள் வந்துட்டு நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சிருப்பீங்க.
ஸோ முப்பத்தி ஓராவது நாள் வந்து நீங்கள் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா எடுத்து வைக்காம நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, சரிங்களா? ஸோ நீங்கள் இப்படி எடுத்து வைக்கும்போது உங்களுடைய ஒரு மாசத்துல கண்டிப்பாக உங்கள் கையில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கண்டிப்பாக சேவிங்ஸ் ஆயிருக்கும், சரிங்களா? ஸோ அந்த பிரதர் அதை தான் கேட்டிருந்தாங்க, என்னால் வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கூட சேமிக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாசத்துல உங்கள் கையில் ஒரு மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சேமிக்க முடியுங்க. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங் பண்ணுறது வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஃபைவ் ருபீஸ் டென் ருபீஸ் இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு ரூபாய் தான் எடுத்து வைக்க போகிறீங்க. ஸோ அது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு ஒரு பத்து நாளைக்கு மேலே இல்லை ஒரு இருபது நாளைக்கு மேலே நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய பணம் வந்துட்டு நூற்றி பத்து ரூபாய், அதாவது இருபத்தோராவது நாள் நீங்கள் எடுத்து வைக்கணும்னா நூற்றி பத்து ரூபாய், இந்த மாதிரி நூற்றி இருபது ரூபாய் அடுத்த நாள், இந்த மாதிரி உங்களுக்கு நூறு ரூபாய்க்கு மேலே ஆட் ஆகிட்டே போகும். ஸோ நீங்கள் அதை சிரமப்படாமல் கஷ்டப்படாமல் நம்ம சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு மாதம் கடைசியில், அதாவது முப்பத்தி ஓராவது நாள் உங்கள் கையில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இருக்கும். ஸோ நீங்கள் முப்பத்தி ஓராவது நாள் வந்துட்டு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கணும் இல்லைங்களா? ஸோ முப்பத்தி ஓராவது நாள் நீங்கள் வந்துட்டு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் மொத்தமாக எடுத்து வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் அந்த மாதத்துடைய ஸ்டார்டிங் டேட் இல்லைங்களா இது. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு உங்களுக்கு எப்படினாலும் சேலரி வந்துடும். இது வந்துட்டு மந்த்லி சேலரி வாங்கக்கூடியவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சேலரி வந்துடும் இல்லைங்களா? ஸோ சேலரி வந்த உடனே நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த முப்பத்தி ஓராவது நாள் எடுத்து வைக்கக்கூடிய அமௌண்ட்டை நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாவை நீங்கள் முன்னா முன்னாடியே எடுத்து வச்சுடுங்க, சரிங்களா? எடுத்து வச்சுட்டு நீங்கள் எப்பயும் போல் அஞ்சு ரூபா பத்து ரூபாய் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாங்க. முப்பத்தோராவது நாள் மட்டும் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய பணம் வந்துட்டு நீங்கள் அந்த மந்தோட ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு உங்கள் சேலரி வந்ததுமே நீங்கள் அதிலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பணத்தை நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மாதம் கடைசியில் உங்கள் கையில் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக உங்களால் ஒரு வருஷத்தோட எண்டில் முப்பதாயிரம் ரூபாய் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ முப்பதாயிரம் ரூபாய் சொல்றது ஒரு சூப்பரான அமௌண்ட் இல்லைங்களா? ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இப்போ எடுத்து வைக்கிறது ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபான்னு சொல்கிற ஒரு சின்ன அமௌண்ட்டு தான். ஒரு வருஷத்துல நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வருஷத்துல உங்கள் கையில் முப்பதாயிரம் ரூபாய் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஃபைவ் இயர்ஸ் வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு வருஷத்துல உங்க கையில ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாங்க. ஸோ நினைச்சு பாருங்களேன், இது ஒரு சின்ன தொகையிலேருந்து நம்ம ஆரம்பிச்சதுதான். ஆனால் ஒரு அஞ்சு வருஷத்துல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை நாம நமக்கு சொந்தமாக்கிக்க போறோம். ஸோ இந்த மெத்தட் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் நான் நம்புறேன். ஸோ கண்டிப்பா யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த டிப்ஸ் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இந்த சேவிங்ஸ் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் ஆர் கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது பக்கத்தில் வந்துட்டு ஹைப்புன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் காமிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன வந்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியாக நினச்சி கண்டிப்பாக இந்த ஹைப் பட்டனையே தட்டி விட்டுட்டு போங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஹைப் மூலியமாக இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு யூடியூபால ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால் இந்த வீடியோஸ்க்கு எனக்கு நிறைய ரீச் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு சேவிங்ஸ் வீடியோட உங்கள் கூட நான் ஷேர் பண்ண வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் thanks for வாட்சிங்.